நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா நினைப்பாய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சமாரியா தேசத்தின் வழியாக கடந்து போகும்போது களைப்படைந்தவராய் ஒரு யாக்கோபின் கிணற்றின் அருகிலே அவர் அமர்ந்தார். அப்பொழுது ஒரு சமாரிய ஸ்திரீ தண்ணீர் கொள்ள வந்தாள். அவளிடத்திலே தாகத்துக்கு தா என்று ஆண்டவர் கேட்டார். அதற்கு அந்த ஸ்திரீ, நீர் யூதனாய் இருக்க சமாரியா ஸ்திரீயாகி என்னிடத்தில் தாகத்துக்கு தா என்று எப்படி கேட்கலாம் என்று கேட்டபோது இந்த பதிலை ஆண்டவர் அவளுக்கு சொன்னார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜீவ தண்ணீரை கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார். ஆம், ஜீவ தண்ணீரை கொடுக்க வல்ல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே. ஜீவ தண்ணீர் என்பது நித்திய ஜீவனை குறிக்கிறது. நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை தாமே கல்வாரி சிலுவையிலே பலியாக ஒப்பு கொடுத்து நமக்கு பாவ மன்னிப்பை, தேவனோடு சமாதானமாகும்படியான, தேவனோடு ஒப்புரவாகும்படியான வழியை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அந்த ஸ்திரீனிடத்திலே ஆண்டவர் சொல்லும்போது, இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்றார் என்று நாம் 13, 14 வசனங்களிலே வாசிக்கிறோம். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே நித்திய ஜீவனை தர வல்லவராக இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அவருடைய பலிமரணத்தை, அவருடைய உயிர்த்தெழுதலை, அவர் கல்வாரி சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே பாவமன்னிப்பு உண்டு என்பதை விசுவாசிக்கிற யாவருக்கும் ஆண்டவர் இந்த ஜீவ தண்ணீரை இலவசமாய் அருளுகிறார். நித்திய ஜீவ காலம் தேவனோடு கூட வாழும்படியாக, தேவனுடைய சமூகத்திலே அவரோடு கூட ஜீவிக்கும்படியாக அந்த ஜீவ தண்ணீரான நித்திய ஜீவன் ஒரு மனிதனுக்கு அளிக்கப்படுகிறது. நீங்களும் இந்த ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும், அவர் மூலமான இந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் பிரார்த்தனையாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.